அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக வெற்றி பெறும் தொகுதிகள் எவை? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற உள்ளது. தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவுகிறது. திமுக, Congress, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மக்கள் நீதி மைய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு கூட்டணி அமைத்துள்ளது. இதில் Congress கட்சிக்கு பத்து இடங்களையும், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தலா இரண்டு இடங்களையும், மதிமுக, ஐயுஎம்எலுக்கு தலா ஒரு இடங்களையும் வழங்கியுள்ளது. கமலஹாசனுக்கு ராஜ்யசபா இடம் வழங்குவதாக அறிவித்துள்ளது. மனிதநேய மக்கள் கட்சிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் மக்களவை தொகுதியில் இடங்கள் ஒதுக்கப்படவில்லை. திமுக இந்த முறை இருபத்தோரு தொகுதிகளில் நேரடியாக போட்டியிடுகிறது. கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி போட்டியிடும் நாமக்கல் தொகுதியிலும் உதயசூரியன் சின்னத்தில் அக்கட்சியினுடைய வேட்பாளர் போட்டியிடுகிறார். மொத்தமாக பார்த்தால் இருபத்தி ரெண்டு இடங்களில் உதயசூரியன் சின்னம் தமிழகத்தில் போட்டியிட உள்ளது. இந்த இருபத்தி ரெண்டு இடங்களில் திமுக வெற்றி பெறக்கூடிய இடங்கள் எவைகள்? திமுக வெற்றி பெறுவதற்கு பிரகாசமான வாய்ப்புள்ள இடங்கள் எவை என்று நாம் காணலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலின் பொழுது, மக்களவை தேர்தலின் பொழுது திமுக கூட்டணியே தமிழகத்தில், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மொத்தமாக சேர்த்து முப்பத்தொன்பது இடங்களை கைப்பற்றி இருந்தது. இந்த முறையும் திமுக கூட்டணியே தமிழகம் மற்றும் புதுச்சேரி என மொத்தமாக சேர்த்து நாற்பது இடங்களையும் கைப்பற்றும் என்று தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் தெரிவித்து வந்தது. கூட்டணிகள் அமைக்கப்பட்ட பின்பு அதிமுக மூன்றிலிருந்து ஏழு இடங்களை கைப்பற்றும் என்றும், பாரதிய ஜனதா கட்சி இரண்டிலிருந்து நான்கு இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதனுடைய அடிப்படையில் திமுகவினுடைய வெற்றி சதவீதம் குறையும். திமுக கூட்டணியானது இருபத்தொன்பது இடங்களை மட்டுமே தமிழகத்தில் கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. திமுக போட்டியிடக்கூடிய இருபத்தி ரெண்டு இடங்களில் திமுக வெற்றி பெறுவதற்கு பிரகாசமான வாய்ப்புள்ள தொகுதிகளை நாம் காணலாம். முதலாவதாக வட சென்னை தொகுதி. இங்கு ஆற்காடு வீராசாமியின் மகனான கலாநிதி வீராசாமி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இவர் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது.
மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதி தயாநிதி மாறன் போட்டியிடுகிறார். இவரும் இங்கு அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. தென் சென்னை தொகுதி அமைச்சர் தங்கம் தென்னரசுவினுடைய சகோதரியான தமிழச்சி தங்கப்பாண்டியன் போட்டியிடுகிறார். இவரும் இத்தொகுதியில் அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. இவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இருப்பினும் இவரே இங்கு வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் சார்பில் திரு ஜெகத்ரட்சகன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கூட்டணியானது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விட்டுக் கொடுத்துள்ளது. அரக்கோணம் தொகுதியில் அக்கட்சியினுடைய வழக்கறிஞரான பாலு அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியிலும் திமுகவினுடைய வேட்பாளரான ஜெகத்ரட்சகன் அவர்கள் அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகிறது. திருபெரம்பதூர் நாடாளுமன்ற தொகுதி இங்கு திமுகவினுடைய பொருளாளரான திரு டி ஆர் பாலு அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியிலும் டி ஆர் பாலு அவர்களே அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மலையரசன் அவர்கள் திமுகவின் சார்பில் போட்டியிடுகிறார்கள். அதிமுகவின் சார்பில் முன்னாள் எம்எல்ஏவான குமரகுரு அவர்கள் போட்டியிடுகிறார்கள். கள்ளக்குறிச்சி தொகுதியிலும் திமுக வேட்பாளரான மலையரசன் அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில் அமைச்சரான கே என் நேருவின் மகனான அருண் நேரு அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இங்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஐஜேகே கட்சியின் தலைவரான பாரிவேந்தர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். சென்ற முறை அவர் திமுக கூட்டணியில் இத்தொகுதியில் நின்று வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறை திமுகவை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். இந்த முறை அருண் நேரு அவர்களே இத்தொகுதியில் அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி இங்கு திமுகவின் சார்பில் அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான திரு ஆ ராசா அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தற்பொழுதைய அத்தொகுதியின் எம்பியாகவும் இருந்து வருகிறார். இவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எல் முருகன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியிலும் திமுகவின் சார்பில் போட்டியிடக்கூடிய ஆ ராசா அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. சேலம் நாடாளுமன்ற தொகுதி சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு செல்வ கணபதி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியானது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இத்தொகுதியை ஒதுக்கியுள்ளது. பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் திரு அண்ணாதுரை அவர்கள் போட்டியிடுகிறார்கள். சேலம் நாடாளுமன்ற தொகுதி அதிமுகவின் பொதுச் செயலாளரான திரு எடப்பாடியின் சொந்த தொகுதி. எனவே இங்கு அதிமுக திமுகவிற்கு கடுமையான போட்டி கொடுக்கும் என்று கூறப்பட்டது. இருப்பினும் கூட சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் திரு செல்வ கணபதி அவர்களே வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியில் இந்த முறை முரசொலி என்பவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இங்கு ஒன்பது முறை போட்டியிட்டு ஆறு முறை வெற்றி பெற்றிருந்த பழனி மாணிக்கத்திற்கு இந்த முறை வாய்ப்பு வழங்கப்படவில்லை. முரசொலி அவர்களே இத்தொகுதியில் அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதியை பாரதிய ஜனதாவானது தமிழ் மாநில Congress உக்கு ஒதுக்கியிருந்தது. நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ஹுமாயூன் கபீர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி திமுகவின் கோட்டை என வர்ணிக்கப்படுகிறது. எனவே இங்கு முரசொலி அவர்களே அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்படுகிறது. தேனி நாடாளுமன்ற தொகுதி தேனி நாடாளுமன்ற தொகுதியில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் திமுகவின் சார்பில் இந்த முறை போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள டிடிவி தினகரன் அவர்கள் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். இதேபோன்று அதிமுகவின் சார்பில் நாராயணசாமி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். இந்த தொகுதியிலும் திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. திமுக வேட்பாளரான தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் டிடிவி தினகரனுக்குமே அதிக போட்டி நிலவும் என்றும் கூறப்படுகிறது. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுகவின் சார்பில் அக்கட்சியினுடைய மகளிர் அணி தலைவியான திருமதி கனிமொழி அவர்கள் போட்டியிடுகிறார்கள். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரையிலும் திமுகவே இங்கு அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதி தென்காசி நாடாளுமன்ற தொகுதி தனி தொகுதியாகும். இங்கு திமுகவின் சார்பில் திருமதி ராணி அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்கள். அதிமுகவின் சார்பில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவரான திரு கிருஷ்ணசாமி அவர்களும் பாரதிய ஜனதா கூட்டணியில் தமிழக முன்னேற்றக் கழக தலைவரான ஜான் பாண்டியன் அவர்களும் போட்டியிடுகிறார்கள். இத்தொகுதியில் திமுகவே வெற்றி பெறும் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது குறிப்பிட்ட பதினைந்து தொகுதிகளிலும் திமுக மிக சுலபமாக வெற்றி பெறும் தொகுதிகளாக அறியப்பட்டுள்ளது. இது மட்டும் அல்லாமல் மீதம் உள்ள கூட்டணி சார்பில் போட்டியிடக்கூடிய நாமக்கல் தொகுதியிலும் திமுக சுலபமாக வெற்றி பெறும் என்றே கூறப்படுகிறது. இங்கு கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் சார்பில் திரு மாதேஸ்வரன் அவர்கள் நிறுத்தப்பட்டுள்ளார். இவரே இங்கு வெற்றி பெறுவார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. மொத்தமாக பதினாறு தொகுதிகளின் நிலவரத்தை பார்த்துவிட்டோம். மீதம் உள்ள ஐந்து தொகுதிகளில் திமுகவிற்கு கடுமையான போட்டி நிலவும் என்று கூறப்படுகிறது. இந்த ஐந்து தொகுதிகளில் எப்படியேனும் திமுக மூன்றிலிருந்து நான்கு தொகுதிகளை கைப்பற்றிவிடும். மொத்தமாக இந்த முறை திமுகவானது இருபது தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிடும் என்று கூறப்படுகிறது. தர்மபுரி தொகுதியை தவிர்த்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.